மேற்கு, இந்த தென்மேற்கு பகுதியில் யார் வீட்டில் பூஜை அறை இருந்தாலும் அந்த வீட்டிலையும் தெய்வ வாசம் இருக்காது. ஏன்னா தென்மேற்கில் நீங்கள் பூஜை அறை வச்சிட்டீங்கனாலே உங்கள் வீட்டு தலைவனை நீங்கள் வெளியே அனுப்புறீங்கன்றது அர்த்தம். யார் வீட்டில் தென்மேற்கில் பூஜை ரூம் இருக்கிறதோ அந்த வீட்டில் வீட்டு தலைவன் வீட்டுக்குள்ளேயே இருக்க மாட்டார், வீட்டுக்கு வெளியே தான் நிறைய நாள் இருப்பார். அது வெளி மாநிலமாக இருக்கலாம், வெளி நாடாக இருக்கலாம், அல்லது சொந்த ஊர்லேயே வேறு இடத்துல இருந்து ஸ்டே பண்ணிக்கிட்டு இருக்கலாம். இது போன்ற தன்மை வளர்ந்து அவருக்கு தீய தொடர்புகளை இந்த தென்மேற்கு பூஜை அறை கட்டாயமாக ஏற்படுத்தும். இரட்டை திருமணம், தகாத உறவுகள், இது எல்லாமே தென்மேற்கு பூஜை அறை உறுதியாக ஏற்படுத்தி தந்துடும். அதனால இந்த இடத்திலும் நமக்கு தெய்வ வசியத்தை பற்றி பேச முடியாது. ஸோ அதனால தென்மேற்குல பூஜை அறை கட்டாயமாக என்ன பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாது. மூன்றாவது சிம்டம்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து தெய்வம் குடிகொண்டிருக்கக்கூடிய இடமாக சொல்வது வீட்டினுடைய தலைவாசல். யாருடைய வீட்டுடைய தலை